மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையில் முடியும். ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துவது சிறப்பாகும். இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் நீங்கள் ஆசைப்பட்ட அடுத்த கணமே பூர்த்தியாகும். வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டு தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிதாக வியாபாரம் மற்றும் தொழில் துவங்கலாமா என்ற எண்ணம் மேலோங்கும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றை செயலாக்கம் செய்து அபரிவிதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும். பழைய வியாபாரத்தில் பழைய தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் பணவரவுகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை மேம்பட்டு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த மாற்றமான முன்னேற்றங்கள் நிறைந்த காலகட்டம் என்றால் அது இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்கள்தான். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியை பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். ஆணையிடக்கூடிய பதவிகள் உங்களை அதுவாகவே தேடி வரும். மின்சாரத்துறையில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சிறப்பான இடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி பலமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் அவரை செவ்வாய் பார்ப்பதும் செவ்வாயை சனி பார்ப்பதும் சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியை உங்களுடைய லாபாதிபதியான செவ்வாய் பார்ப்பதால் எல்லா விஷயங்களிலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பூமி சம்பந்தமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் பூமிகாரகன் செவ்வாய் உங்களுடைய சுகாதிபதி லாபாதிபதி உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியை பார்ப்பதன் காரணமாக சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய ராசிநாதனான சனி மூன்றிலிருப்பதால் புதிதாக ஏதேனும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய சிறிதளவான முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல நன்மைகள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாயும் சனியும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்கள். தற்போது செவ்வாய் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் பயணிக்கிறார். ஒன்பதில் செவ்வாய் பயணிப்பது அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் அவர் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானமான ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்வது என்பது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்தவைகளாக இருக்கும். உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் மாறும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழிலில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் அதுவாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணங்களில் போட்டித் தேர்வுகள், அதாவது நேர்முகத் தேர்வுகள், எழுத்துத் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி குரு வீட்டில் இருந்து கொண்டு குரு 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு இருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். குழந்தைகளுக்கு தடைபட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். வெளிநாடு சென்று சிறப்பு உயர்கல்வி பயில்வதற்கும் பணிபுரிவதற்கும் அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். உத்தியோக அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு மத்திய மாநில அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும். ஏனெனில் வேலைஸ்தானமான 6ஆம் இடத்தில் குரு இருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக வண்டி வாகனங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கும். சொத்து வகையில் லாபங்களும் பணவரவுகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். புதிதாக வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை வாங்குவதற்கான யோகங்கள் உங்களை தேடி வரும். புதிய வீடு கட்ட முடியும். ஆக உங்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், அளவுக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் காணாமல் போகும். கடந்த காலங்களில் உங்களுடைய சுகாதிபதியுமான லாபாதிபதியுமான செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்ததால் இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியான மனரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள், சங்கடங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் அடித்து நொறுக்கப்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான சனியை செவ்வாய் பலமாக பார்க்கிறார். அது மட்டுமில்லாமல் சனி செவ்வாயை பார்த்து செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவது என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும்.
எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். உங்களுக்கு பண தன வசி யோகம் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் அதிவிரைவாக தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் விவேகத்துடன் செய்து முடித்த அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை நன்கு உணர்ந்து அனுபவிப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரமாதமான அபரிவிதமான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், பணவரவுகள், லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நல்ல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. கடந்த காலங்களில் இருந்து கொண்டிருந்த மன அலைச்சல், மன அழுத்தம், எல்லா பணிகளிலும் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த நிலை எல்லாம் மாறி தற்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் உங்களுடைய பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். ஏனெனில் செவ்வாய் 9ஆம் இடத்தில் பயணிப்பது சிறப்பு. செவ்வாய் உங்களுக்கு ஒரு கேந்திராதிபதி. அவர் ஒரு கோணத்தில் அமர்வது அபரிவிதமான நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் அமருகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த தொழில், வியாபாரம் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். ஏனெனில் 9ஆம் இடத்தில் உங்களுடைய சுகாதிபதியுமான லாபாதிபதியுமான செவ்வாய் அமர்வது சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் என்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். கனரக இயந்திரங்களுக்கு அதிபதியாகவும் பூமிகாரகன் என்றும் திகழ்கிறார் செவ்வாய். கடந்த காலங்களில் மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். கடந்த சுமார் 45 நாட்களாக பல விஷயங்களில் கடுமையான பலன்களையும் தாக்கங்களையும் நிறைந்து பார்த்திருந்திருப்பீர்கள். தற்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்வதால் அவ்வாறான எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் முழுவதுமாக உங்களை விட்டு பறந்து ஓடும். செவ்வாய் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கும் மிக முக்கியமான இடமான அபரிவிதமான முன்னேற்றங்கள் லாபங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது அற்புதமான அருமையான பிரகாசமான அமைப்பாகும்.
செவ்வாய் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 45 நாட்களாக கேதுவை நோக்கி பயணித்ததால் அவர் உங்களுக்கு நான்காம் இடத்தின் சுகஸ்தானத்தின் அதிபதி, அதாவது உங்களுக்கு சுகாதிபதி. கடந்த காலங்களில் தாயாரை குறிக்கக்கூடிய இடமான நான்காம் இடத்தில் கேதுவை நோக்கி செவ்வாய் பயணித்ததால் உங்களுடைய தாயாருக்கு பல்வேறு விதங்களான கஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் சிரமங்களும் இருந்திருக்கும். முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேதுவை நோக்கி பயணித்ததால் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், கற்பனைகள் என அனைத்தும் நிறைவேறாத நிலைகள் இருந்திருக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்திற்கு முன்னதாக 45 நாட்களுக்கு கேதுவை நோக்கி செவ்வாய் பயணித்ததால் மிகப்பெரிய அளவில் வியாபாரம், தொழில், சொந்த தொழில் போன்றவற்றில் முதலீடுகளை போட்டு அதில் லாபங்கள் கிடைக்காமல் கஷ்டங்களை சந்தித்து நொந்து நூலாய் போயிருந்திருப்பீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையாக இருந்திருக்கும். எந்தொரு காரியத்தை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் தோல்விகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்திலும் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்திலும் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்திருக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு இல்லாமல் கவனச்சிதறல்கள் ஏற்பட்டு இருந்திருக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவிலான லாபங்கள் இல்லாமலும் சரக்குகள் விலை போகாமல் தேங்கிக் கிடக்கக்கூடிய சூழ்நிலைகளை அனுபவித்திருந்திருப்பீர்கள். சொந்தங்களுக்கு இடையே பகைமைதன்மை பூதாகரமாக வெடித்திருந்திருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பயணித்ததால் உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பது அவசியமாகும். உங்களுக்கு அதிக அளவிலான நிலபலங்கள் சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். செவ்வாய் உங்களுக்கு பாவ கிரகங்களோடு தொடர்பு கொள்ளாமல் சுபகிரகங்களோடு சேர்க்கை பெற்று அல்லது தொடர்பு கொண்டோ இருந்தால் உங்களுக்கு சொத்து வகைகளில் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். செவ்வாயாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகன். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய உடலில் நோய் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஏனெனில் இரத்தக்காரகரான செவ்வாயால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு மற்றும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். எனவே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் அதிவேகத்துடனும் இருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மின்சாரத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய்தான். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கிறார் என்று அர்த்தமாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய மனதில் தைரியம், வீரியம், வீரதீர செயல்களை செய்ய முடியும். எதையும் வெல்லக்கூடிய அபரிவிதமான பிரம்மாண்டமான ஆற்றல் கிடைக்கும்.